வணக்கம் மாணவர்களே, இரண்டாம் ஆண்டு வரலாறும் பண்பாடும் பொதுத்தமிழில் மூன்றாவது யூனிட்டில் இருக்கக்கூடிய போர்ச்சுகீசியர்கள் வரலாறை நாம் படிக்க போகிறோம். முன்னுரை. போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவின் கடல் மார்க்கமாக வந்த முதல் ஐரோப்பியர்கள் ஆவார். வாஸ்கோட காமா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடித்தார். இதையடுத்து போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவில் தங்கள் காலனிகளை நிறுவினர். போர்ச்சுகீசியர்கள் இந்திய பெருங்கடலில் ஒரு நூற்றாண்டு காலம் வரை ஐரோப்பிய வர்த்தகத்தில் ஏகபோக உரிமை கொண்டிருந்தனர். போர்ச்சுகீசியர்கள் ஆதிக்கம் அரபிக்கடலிலும் இந்துமா கடலிலும் ஆதிக்கத்தை செலுத்தினர். சோழ மண்டல கடற்கரையில் நாகப்பட்டினத்தையும் சாந்தோமையும் தளங்களாக பெற்றனர். சென்னை ஜார்ஜ் டவுன் பகுதியை கருப்பர் நகரம் என குறிப்பிட்டனர். வர்த்தகம் மற்றும் காலனித்துவம். போர்ச்சுகீசியர்கள் கொச்சி மற்றும் கோவாவில் தங்கள் காலனிகளை நிறுவினர். போர்ச்சுகீசிய இந்தியா. போர்ச்சுகீசிய இந்தியா என்பது ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு ஆண்டு வரை போர்ச்சுகீசியர்களுடைய ஆட்சியின் கீழ் இந்தியா இருந்ததாக வரலாற்றில் குறிக்கப்படுகிறது. போர்ச்சுகீசியர்களின் முக்கிய பங்களிப்புகள். கடல் வழி கண்டுபிடிப்பு. வாஸ்கோடகாமா இந்தியாவின் கடல் வழியை கண்டுபிடித்தது ஐரோப்பியர்களுக்கு இந்தியாவுடனான வர்த்தகத்தை எளிதாக்கியது. கத்தோலிக்க மதம் பரப்புதல். போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவில் கத்தோலிக்க மதத்தை பரப்பினர். ராபர்ட் டி நொபிலி தமிழக வருகையால் மதுரை மிஷன் மூலம் மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி ஆகிய ஊர்களில் கிறிஸ்துவ மதத்தை பரப்பப்பட்டது. முடிவுரை. போர்ச்சுகீசியர்களுக்கு போட்டியாக டச்சுக்காரர்கள் இந்தியாவிற்கு வந்ததால் இருவருக்கும் இடையே நடைபெற்ற போர்களால் போர்ச்சுகீசியர்கள் தோற்கடிக்கப்பட்டு தங்களுடைய ஆதிக்கத்தை முழுமையாக இழந்து போனார்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு புரிந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு இதை நீங்கள் அனுப்பி வைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.